ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இந்த டிஎன் ரெஜினெட் அப்படிங்கிற இந்த வெப்சைட் இப்போ புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவுத்துறைக்கு சொந்தமான ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்டில் Star 3.0 அப்படிங்கிற புது சாஃப்ட்வேர் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த வெப்சைட்டினுடைய இன்டர்ஃபேஸ் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் ஒரு 18 வகையான புதிய சேவைகள் வந்து இந்த வெப்சைட் மூலமாக அறிமுகப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. இது ரிலேட்டடான செய்தி வெளியீடு வந்து பார்த்திங்கன்னா 22/1/2026 அன்றைக்கி வெளியிட்டிருந்தாங்க. இந்த பதிவுத்துறையினுடைய டிஎன் ரெஜினெட் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் Star 3.0 அப்படிங்கிற அந்த புது சாஃப்ட்வேர் நாங்கள் உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா 18 புதிய சேவைகள் உள்ளடக்கிய முதல் நிலை செயல் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கி 22/1/2026 அன்றைக்கி தொடங்கி வச்சிருக்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வெப்சைட்டினுடைய மொத்த இன்டர்ஃபேஸுமே மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும், வில்லங்க சேனல்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் வந்து தெரிஞ்சிருக்கும் அப்போ வெப்சைட் எப்படி இருந்துச்சுன்னு. பட் நேற்றுலேருந்து இந்த வெப்சைட் புதுசாக ஒரு இன்டர்ஃபேஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆப்ஷன் வந்திருக்கு. அந்த 18 வகையான ஆப்ஷன் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த தகவல் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ முதலாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகிதம் இல்லா ஆவணப்பதிவு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த Star 3.0 அப்படிங்கிற இந்த சாஃப்ட்வேரில் பேப்பர்லெஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்னு பாருங்கள். காகிதம் இல்லாமல் இணைய வழியில் ஆவணங்கள் சமர்ப்பித்திடும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு சொத்தினை எழுதி கொடுப்பவர் மற்றும் எழுதி வாங்குபவரின் அடையாளமானது ஆதார் வழி பெறப்பட்ட குறுஞ்செய்தி, ஆதார் பேஸ்டு OTP வச்சு அல்லது விரல் ரேகை வழி சரிபார்க்கப்பட்டு ஆவணதாரர்கள் அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி ஆவண விவரங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஆவணம் உடனுக்குடன் பதிவு செய்யப்பட்டு சார்பதிவாளரின் மின்னணு கையொப்பம் இடப்பட்டு மின்னணு ஆவணமாக இணையதள வழி பொதுமக்களுக்கு உடனே அனுப்பி வைக்கப்படும். அதாவது பேப்பர்லெஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் முறை வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்தை விற்கிறவரும் சரி வாங்குறவரும் சரி ரெண்டு பேரினுடைய ஆதார் OTP மூலமாக வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய கைவிரல் ரேகை வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு அன்றைக்கி சேம் டேவே ஆவணதாரர்களுக்கு அந்த ஆவணம் பதிவு செஞ்சு தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீமை பேப்பர்லெஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேராக எங்கள் பத்திரப்பதிவு ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வெப்சைட்டில் காகிதமில்லா ஆவணப்பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டினுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இதில் போய்ட்டு இந்த ஆவணப்பதிவு அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோன்னா கீழே இங்கே பாருங்கள், காகிதமில்லா ஆவணப்பதிவு அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணோன்னா அடுத்து உங்களை வந்து லாகின் பண்ண சொல்லும். அதுக்கு நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட்லாம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கணும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆப்ஷனும் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நெக்ஸ்ட் நம்ம சேனலில் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம்.
ரெண்டாவது ஒரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடி வருகையில்லா ஆவணப்பதிவு, ப்ரெசன்ஸ்லெஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. கட்டுமான நிறுவனத்திடமிருந்து புதிய அடுக்குமாடி குடியிருப்பினை வாங்கும் போதும், புதிதாக உருவாக்கப்பட்ட மனை பிரிவுகளிலிருந்து மனைகளை மட்டும் வாங்கும் போதும் ஆன்லைன் வழி கட்டணம் செலுத்தியவுடன் பொதுமக்கள் சார்பதிவாளர் அலுவலகம் செல்லாமலேயே இணைய வழியாக ஆவணம் பதிவுக்கு சமர்ப்பிக்க அனுமதிக்கப்படும். ஸோ இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னு பாருங்கள். இப்போ நீங்கள் ஒரு நிலத்தை வந்து வாங்குறீங்க, ஒரு நபர்கிட்ட இருந்து நிலத்தை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் சார்பதிவாளர் அலுவலகம் போய் தான் ஆகணும். ஆனால் இதுவே ஒரு பில்டர்ஸ்கிட்ட இருந்து நீங்கள் ஃப்ளாட்டில் எதனா ஒரு ஃப்ளாட் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்துலையோ, அல்லது ஒரு மனை பிரிவுகள் வந்து போட்டு அதை வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ ப்ரொமோட்டர்ஸ் அவங்ககிட்டேருந்து நீங்கள் ஒரு நிலத்தை வாங்குறீங்க, ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு மட்டும்தான். ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த ப்ராப்பர்ட்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதன் காரணத்தினால அந்த வாங்க போகிற நபர்கள் அவங்க வந்து நேரடியாக பத்திரப்பதிவு ஆஃபீஸுக்கு போக தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, மற்றபடி நீங்கள் தனியாக ஒரு நபர்கிட்ட போயிட்டு ஒரு நிலம் வாங்குறீங்க அல்லது ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பத்திரப்பதிவு ஆஃபீஸ் போயிட்டு தான் நீங்கள் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் போன்ற அரசு வாரியங்களால் எழுதி கொடுக்கப்படும் சொத்துக்களுக்கு சம்பந்தப்பட்ட வாரிய அலுவலகத்திலிருந்தே பத்திரத்தை பதிவுக்கு தாக்கல் செய்து பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை உடனே வாரிய அலுவலகத்திலிருந்தே தரவிறக்கம் செய்யும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மூலமாக நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னாலும் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போக தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இனிமேல் நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு வாங்குறீங்க அல்லது தனியாக ஒரு பிளாட்டில் ஒரு மனையை வாங்குறீங்க அப்படின்னா அதை பதிவு பண்ணுறதுக்கு நீங்கள் பதிவுத்துறை அலுவலகத்துக்கு செல்ல தேவையில்லை அப்படிங்கிறது தான். இந்த ஆப்ஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடி வருகை இல்லா ஆவணப்பதிவு அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ஷன் மூலமாக நீங்கள் அந்த ஒரு ஃபெசிலிட்டியை வந்து எடுத்துக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆவணப்பதிவு அப்படிங்கிற இந்த இன்டர்ஃபேஸ்லேயே தான் இருக்குது, நேரடி வருகை இல்லா ஆவணப்பதிவு. அடுத்து மூணாவதாக பாருங்கள், தானியங்கி பத்திர உருவாக்கம், அதாவது ஆட்டோமேட்டிக் டீட் கிரியேஷன். ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் அதில் வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஸ்டின் கேட்கும். அந்த கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மட்டும் நீங்கள் பதில் கொடுத்துட்டு வந்து ஃபைனலாக சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த பத்திரத்தை உருவாக்கி கொடுத்துரும். தானே ஆட்டோமேட்டிக் பத்திர உருவாக்கம். நீங்கள் வந்து தனியாக போய் பத்திர ஆஃபீஸில் போய் பத்திரம் டைப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ தானியங்கி பத்திர உருவாக்கம் ஆன்லைன் மூலமாக நீங்கள் உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஆப்ஷனும் இந்த ஆவணப்பதிவு அப்படிங்கிறதுல இங்கே இருக்குது பாருங்கள். வரைவு ஆவணத்திற்கான சுருக்கம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ இதன் மூலமாக நீங்கள் அந்த ஒரு வசதியை பெற முடியும். தானியங்கி பத்திர உருவாக்கம் வந்து இந்த வரைவு ஆவணத்திற்கான சுருக்கம் அப்படிங்கிறதுல போனீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விகள் கேட்கும். அதுக்கு மட்டும் நீங்கள் பதில் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பத்திரத்தை அதுவே ரெடி பண்ணி கொடுத்துரும். ரைட், இப்போது அடுத்தபடியாக பாருங்கள், நாலாவது ஆப்ஷனாக விரைவு குறியீட்டின் வழி பணம் செலுத்தும் முறை. அதாவது நடைமுறையில் உள்ள ஆன்லைன் கட்டண வசதியுடன் ரூ. 1000க்கும் குறைவாக பணம் செலுத்த வேண்டிய நிகழ்வுகளில். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்ததுன்னா, 1000 ரூபாய்க்கு மேலே செலுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக செலுத்திக்கிற மாதிரி வசதி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ 1000 ரூபாய்க்கு கீழே நீங்கள் செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டைரெக்டாக QR code scan பண்ணி UPI மூலமாக செலுத்தக்கூடிய வசதியை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இந்த வில்லங்க சான்று வாங்குறவங்களுக்கு, ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பயன்பாடாக இருக்கும். அடுத்தபடியாக அடுக்குமாடி குடியிருப்பு மறு விற்பனை ஆவணங்களை அன்றே திரும்ப வழங்கும் வசதி. அதாவது அடுக்குமாடி குடியிருப்பு மறு விற்பனை ஆவணத்தில் கார் பார்க்கிங் மற்றும் மின் தூக்கி போன்ற வசதிகள் இருப்பதை உறுதி செய்யும் நிலையில் கட்டிட களப்பணியின்றி பதிவு செய்த அன்றே ஆவணங்களை திருப்பித் தரும் வகையில் இந்த மென்பொருள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கான ஆப்ஷன்லாம் வந்து இதில் கிடையாது, ஏன்னா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். அதுக்கப்புறம் பாருங்கள், பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களின் சான்றிட்ட நகல்கள் உடனுக்குடன் வழங்கும் வசதி. சான்றிட்ட நகல்கள்னால் என்னது? இப்போ நீங்கள் ஒரு பத்திரம் வச்சுருக்கீங்க, அந்த பத்திரம் வந்து தொலைஞ்சு போயிடுச்சு, அல்லது அந்த பத்திரத்தினுடைய இன்னொரு காப்பியில் இன்னொரு ஜெராக்ஸ் காப்பியில் வந்து அந்த அந்த சார்பதிவாளர்கள் சைன் போட்டு கொடுப்பாங்க. அதுதான் வந்து சான்றளிக்கப்பட்ட நகல். ஸோ அந்த மாதிரியான காப்பி நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணி வாங்கலாம். அது உடனே கிடைக்கக்கூடிய வசதியை இப்போ அறிமுகப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், பொதுமக்கள் சொத்து பத்திரத்தின் சான்றிட்ட நகல் கோரும் நிகழ்விலும் வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் அளிக்கும் பொது அதிகார ஆவணங்கள், நீதிமன்ற ஆணைகள், கடன் ஆணைகள் மற்றும் குறிப்பு ஆணைகள் உள்ளிட்ட ஆவணங்களின் சான்றளிக்கப்பட்ட நகல்களை ஆன்லைன் வழி உடனுக்குடன் மையக்கணினியின் மின் கையொப்பத்துடன் வழங்கும் புதிய வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ அது நீங்கள் இப்போ ஒரு பத்திரமே தொலைஞ்சு போயிடுச்சு, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆவணம் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நகலில் கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் நேரடியாக பத்திர ஆஃபீஸுக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த ஆவணப்பதிவு அப்படிங்கிற ஆப்ஷன்லேயே இங்கே பாருங்கள், சான்றளிக்கப்பட்ட நகல் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி அந்த டாக்குமெண்ட் நகல் காப்பியை நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகளை எளிய முறையில் வில்லங்கச் சான்றில் தேடுதல். ஒரு ஆவணத்தின் பதிவு எண்ணை கொடுத்து தேடுதல் மேற்கொள்ளும் பொழுது அதனுடன் தொடர்புடைய அனைத்து முன்பதிவு மற்றும் பின்பதிவு ஆவணங்கள் வில்லங்கச் சான்றில் வரும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் பேஸ்டு சர்ச் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வருவாய் மாவட்டம், வருவாய் வட்டம் மற்றும் வருவாய் கிராமம் ஆகியவற்றினை உள்ளீடு செய்தும் சொத்து பரிவர்த்தனை விவரங்களை தேடும் வசதி கூடுதலாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பதிவுத்துறையில் தற்போது தனித்தனியாக வில்லங்கச் சான்று வழங்கப்பட்ட நிலையை மாற்றி ஒரு கிராமமானது வெவ்வேறு சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் ஒரு கிராமத்தை பொறுத்து ஒரே ஒரு கணினி கட்டணத்துடன் ஒரே வில்லங்கச் சான்றாக வழங்கும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நிறைய பேர்த்துக்கு ஒரு சிக்கலாக இருந்துச்சு. அதாவது இந்த கிராமம் வாரியாக பிரிக்கும்போது இந்த சார்பதிவு அலுவலகம் பார்த்திங்கன்னா முதல்ல இந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கும். அடுத்த கொஞ்ச நாளில் வந்து ரெண்டாவது கிராமத்துக்கு போயிருக்கும். அப்போ வில்லங்கச்சான்றை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வில்லங்கச்சான்றை நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ அப்படி கிடையாது. அந்த சொத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் வச்சு ஒரு வில்லங்கச்சான்று டவுன்லோட் பண்ணும்போது அந்த ரெண்டு கிராமத்தை சேர்த்து, அந்த ரெண்டு சார் பதிவாளர் இதையும் சேர்த்து ஒரே வில்லங்கச்சான்றாக உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வில்லங்கச்சான்றை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். அதாவது இங்கே பாருங்கள், வில்லங்கச் சான்றிதழை பார்க்கவும் பதிவிறக்கவும் இந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் டேட்டா கொடுத்து வில்லங்கச் சான்றை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் தனித்தனியாக நம்ம சேனலில் அடுத்த வீடியோ போட போகிறோம். அதே மாதிரி கைபேசி செயலி மற்றும் புலனவழி செய்தி, வாட்ஸ்அப் அல்லது டிஎன் ரெஜினெட் அப்படிங்கிற இந்த மொபைல் ஆப் மூலமாக நீங்கள் டோக்கன் வந்து புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வழிகாட்டி மதிப்பு, சந்தை வழிகாட்டி மதிப்பு, டோக்கன் புக் பண்ணுறது, திருமணம் பதிவு, சீட்டு நிறுவனம் பதிவு, ஆவணப்பதிவு விவரம், சொத்தின் மதிப்பு கணக்கீடு ஆகியவற்றை எளிதாக இந்த டிஎன் ரெஜினெட் வெப்சைட் மூலமாக அல்லது வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுக்குமாடி குடியிருப்போர் சங்க பதிவுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. மேம்படுத்தப்பட்ட திருமண தேடுதல், அதாவது மணமகன் மணமகள் பெயர், பிறந்த தேதி விவரத்தை உள்ளீடு செய்து திருமண விவரங்களை பெறும் வசதியும் இதன் மூலம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இந்த திருமண பதிவு தேடுதல் ஆப்ஷன் இந்த வெப்சைட்டில் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோம் பேஜில் வந்துக்கிட்டிங்கன்னா சேவைகள் அப்படின்னு இருக்கும். இதில் மேலும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுங்க. சாரி, மின்னணு சேவைகள் அப்படின்னு இருக்கும். அதில் போயிட்டு இந்த தேடுக அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைடில் திருமணம் அப்படிங்கிறது இருக்கா? ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஈஸியாக வந்து அந்த திருமணத்தினுடைய விவரங்கள் பார்க்குறது எல்லாமே இதன் மூலமாக பார்த்துக்கலாம். இதெல்லாம் எப்படி எப்படி செக் பண்ணதுன்னு அடுத்தடுத்து நம்ம சேனலில் வீடியோ போடுறோம். மறக்காமல் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.